அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோனா எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக மாதுளம் பழம் இருக்குங்க. நான் ஏற்கனவே இந்த வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அதை வந்து அறுவடை பண்ண போகிறோம். ஜாடி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு தண்ணி டப்பா தான், இது தண்ணி கேன். இது இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா உயரமாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து இதில் ஒன்று பறிச்சிடலாம். கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து நாட்டு மாதுளை, கொஞ்சம் சிவப்பு நிறத்தில் தான் வரும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா முத்தி இருக்கணும். பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீசனுக்கு நம்ம 50 காய்கள் எடுக்க முடியும். அது மாதிரி இது வந்து உங்கள் வீட்லேயும் சின்ன சின்ன செடிகள் வைத்து இது மாதிரி பழ வகையிலையோ காய்கறிகளையோ அல்லது கீரை வகைகளை நம்ம பறித்து நம்ம பயன்படுத்தும் போது ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சி இருக்கும். சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துட்டு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.